ஹாய் ஹலோ டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ், ஸோ அதனால் போட முடியல. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படூர் ஃபுட் கோர்ட் தான் வந்திருக்கோம். நான் டியூட்டி முடிச்சுட்டு அப்படியே 9 ஓ கிளாக் கிளம்புறப்ப கொஞ்சம் கிரேவிங்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன். சரி அவங்க ஃபுட் கோர்ட் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்திருந்தோம். வந்து அப்படியே கொஞ்ச நேரம் என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்கஷனில் பிஸ்தாச்சியோங்கிற அந்த ஷாப்பில் தான் நான் எனக்கு ராயல் ஃபலூடா ஆர்டர் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் அவங்களுக்கு லெமன் சோடா மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டான்ட்டாங்க. ஸோ ஆனால் என்கிட்ட இருந்து கொஞ்சம் திருடி திருடி சாப்பிட்டுட்டு தான் இருந்தார். சரி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டிஸ்கஷன் போச்சு. நான் தனியாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணால் அவர் என்கிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் அவரோட லெமன் சோடா வந்துருச்சு. அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் அதில் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அவர் என்னை சொல்லுவார் சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டு, ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அவர் மட்டும் அதை தனியாக குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லோரும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.